தூத்துக்குடி மீனாட்சிபுரத்தில் அமைந்துள்ள பத்திரகாளியம்மன் சந்தன மாரியம்மன் ஆலய பங்குனி மாத திருவிழாவினை முன்னிட்டு 108 சுமங்கலி பெண்கள் கலந்து கொண்ட விளக்கு பூஜை. தூத்துக்குடி மீனாட்சிபுரத்தில் அமைந்துள்ளது பத்திரகாளியம்மன் மற்றும் சந்தன மாரியம்மன் ஆலயம். இந்த ஆலயம் பங்குனி மாத திருவிழா சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகின்றது. திருவிழாவின் ஒரு பகுதியாக நேற்று 108 திருவிளக்குகள் பூஜை நடைபெற்றது. இதில் ஏராளமான சுமங்கலி பெண்கள் கலந்து கொண்டு லலிதா சகஸ்ரநாமம் உள்ளிட்ட அர்ச்சனைகளை சொல்லி உலக நன்மை வேண்டி வழிபாடு நடத்தினர். பின்னர் அம்மனுக்கு சிறப்பு பூஜை நடைபெற்றது.
ஓம் பயநாசினியை நமக. ஓம் சரணி ஓம் ஆரோக்கியதாயை நமக. ஓம் சரஸ்வதியை நமக. ஓம் மகாமாய் ஓம் புஸ்தகஹஸ்தாயை நமக. ஓம் ஞானமுத்ராயை நமக. ஓம் சாவித்ரியை நமக. பாரதியை நமக. ஓம் திரிகுணாயை நமக. ஓம் அம்பிகாயை நமக. ஓம் மகாபாலாயை நமக. ஓம் கம்ஸ்னாயை நமக. ஓம் சாரதாயை நமக. ஓம் சீமாத்ரே நமக. சீதாயை நமக. ஓம் மகாசக்தியை நமக. ஓம் பவானியை நமக. பவநாசினியை நமக. ஓம் வேதநாசினியை நமக. ஓம் சர்வேஸ்வரியை நமக. ஓம் மனோமணியை ஓம் தர்மவர்த்தினியை நமக.
முடிவில் ஆற்றல் உடையாய் அளவிலா செல்வம் தருவாய் போற்றி. ஓமெனும் பொருளாய் உள்ளாய் போற்றி. இருள்கெடுத்து இன்பருள் எந்தாய் போற்றி. வளமை நல்கும் வள்ளியே போற்றி. தாயே போற்றி. சுடரின் முதல்வி போற்றி. உயர்வாய் போற்றி. சூளாமணியே இருள் ஒழித்து இன்பம் ஈவாய்.
போற்றி. அறிவிலுக்கு அறிவாய் ஆனாய் போற்றி. சுடர் விளக்காம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் கரம் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.